வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழ்நாடு வேளாண்மை துறை சார்பாக சிறுதானிய உற்பத்தியை அதிகரிக்க விவசாயிகளுக்கு மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. அது குறித்த கூடுதல் தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. திருப்பூர் மாவட்டத்தில் நெல், சிறுதானியங்கள், பயிர் வகைகள், பருத்தி, கரும்பு மற்றும் எண்ணெய் வித்து பயிர்கள் சுமார் 96,632 ஹெக்டேர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்படுது. ஊட்டச்சத்து மிக்க இந்த சிறுதானியங்கள் உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்காக தமிழ்நாடு வேளாண்மைத்துறை மூலம் விவசாயிகளுக்கு மானியம் வழங்கப்படுது. ஆரோக்கியமான வாழ்வுக்கு அரிசி உணவோடு ஊட்டச்சத்து மிக்க சிறுதானியங்களான கம்பு, ராகி, சோளம், வரகு, தினை, சாமை, குதிரைவாலி உள்ளிட்ட சிறுதானியங்களை தினமும் உணவில் பயன்படுத்துறது அவசியமானது. இந்த ஊட்டச்சத்து மிக்க சிறுதானிய பயிர்களோட சாகுபடி பரப்பு மற்றும் உற்பத்தியை அதிகரிக்க வேளாண்மைத்துறை மூலம் தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் ஊட்டச்சத்து மிக்க தானியங்கள் அபிவிருத்தி திட்டத்தின் கீழே விவசாயிகளுக்கு மானியத்தை வழங்கிட்டு வராங்க. சோளம் பயிர் முன்னோடி தொகுப்பு செயல் விளக்க திடல் அமைக்க ஹெக்டருக்கு 6000 ரூபாய் வீதம் 170 ஹெக்டருக்கு மானியம் வழங்கப்படுது. அதே போல் கம்பு பயிருக்கு மடத்துக்குளம், உடுமலை வட்டாரத்தில் தலா 25 ஹெக்டேர் மற்றும் உடுமலை வட்டாரத்தில் 25 ஹெக்டேர் பரப்பளவில் சாமை செயல் விளக்க திடல் அமைக்க ஹெக்டேருக்கு 6000 ரூபாய் மானியம் வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் வீரிய ஒட்டு ரக சோளம், கம்பு விதைகள் கிலோவுக்கு 100 ரூபாய் மானியமாக 25 குவிண்டால் வழங்கப்படுது. உயர் விளைச்சல் ரக சோளம் விதை கிலோவுக்கு 30 ரூபாய் வீதம் 100 குவிண்டாலும் கம்பு 20 குவிண்டாலும் விநியோகம் செய்யப்படுது. மேலும் நுண்ணூட்டச்சத்துக்கள், உயிர் உரங்கள், பூச்சி மருந்துகள், களைக்கொல்லிகள், கையினால் இயக்கக்கூடிய தெளிப்பான்கள் ஆகியவற்றையும் மானியத்தில் வழங்குறாங்க. ஊட்டச்சத்து மிக்க சிறுதானிய உற்பத்தி தொழில்நுட்ப ஆலோசனைகள் மற்றும் மானிய உதவிகள் பெற அருகில் உள்ள வட்டார வேளாண்மை உதவி இயக்குநர்களை தொடர்பு கொள்ளலாம். நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோவை உங்களோட விவசாய நண்பர்களுக்கு தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.